Namakkal கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சத்தியமூர்த்தி அவர்களே, மேற்கு மாவட்ட தலைவர் அருமை தம்பி ராஜேஷ்குமார் அவர்களே, எங்களுடைய பொதுச் செயலாளர் ரவி அவர்களே, ஒன்றிய தலைவர் அருள் அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை நேர பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களையெல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருப்பதற்கு காரணம் 1975ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி இந்திய திருநாட்டில் மறைந்த பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் நெருக்கடி நிலையை பிறப்பித்தார். அதற்கு காரணம் அவர் தேர்தலில் நின்றது செல்லாது என்று உயர்நீதிமன்றம், அலகாபாத் உயர்நீதிமன்றம் பிறப்பித்ததன் அடிப்படையில் நீதிமன்றத்தினுடைய கட்டளைக்கு அடிபணியாமல் இந்த நாட்டை நான் தான் தொடர்ந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று பதவி வெறி பிடித்ததன் காரணமாக வெஸ்ட் பெங்காலைச் சேர்ந்த சட்ட நிபுணர் எஸ்.எஸ். ரே, சித்தார்த்த சங்கர் ரே அவரிடம் யோசனை கேட்டு அந்த அம்மையார் நெருக்கடி நிலையை ஜனநாயக நாடான இந்திய நாட்டில் பிறப்பித்தார். அந்த நெருக்கடி நிலை பிறப்பித்ததற்கு பிறகு மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர் ஜேபி ஜெயபிரகாஷ் நாராயண் போன்றவர்கள், கிருபலானி போன்றவர்கள் எல்லாம், பெர்னாண்டஸ் போன்றவர்கள் எல்லாம் தமிழகத்திற்கு போனால் பாதுகாப்பு கிடைக்கும் என்று நம்ம ஊருக்கு வந்தார்கள். காரணம், அன்றைக்கு முதல்வராக இருந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு கலைஞர் அவர்கள் நெருக்கடி நிலையை கடுமையாக எதிர்த்தார். இந்திய திருநாட்டில் பாரதிய ஜனதா கட்சி எழுத்துரிமை போய்விட்டது, பேச்சுரிமை போய்விட்டது, சர்வாதிகாரம் தலைவிரித்து ஆடுகிறது என்று நெருக்கடி நிலையை கடுமையாக விமர்சித்தது மட்டுமல்லாமல் பல நூறு கணக்கான உயிர்களையும் தியாகம் செய்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ராஜாங்கம், மேயராக இருந்த சிட்டிபாபு போன்றவர்களும் இந்த நெருக்கடி நிலைக்கு ஆளாகி சித்திரவதைப்பட்டு உயிர் இழந்ததெல்லாம் நெருக்கடி நிலையினால் ஏற்பட்ட ஒரு நிலைமை. இப்போ நாங்கள் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், தேர்தல் நேரத்தில் பிஜேபி ஏதோ சர்வாதிகார போக்கிலே போகிறது என்று விமர்சனம் செய்தார்கள் ராகுல் காந்தி போன்ற மூத்த காங்கிரஸ் தலைவர்கள். நாங்கள் கேட்பதெல்லாம் நெருக்கடி நிலையை எதிர்த்தது திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும்.
ஆனால் நெருக்கடி நிலையை கொண்டு வந்த காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி சேர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் கேட்பதெல்லாம் யார் சர்வாதிகார போக்கை இன்றைக்கு கடைபிடித்து ஆதரித்து வருகிறார்கள், எதற்காக உங்களுடைய கொள்கையை விட்டு, கோட்பாட்டை விட்டு, ஜனநாயக மரபுகளை விட்டு, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியலமைப்புக்கு எதிராக ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சியோடு இன்றைக்கு திமுக கூட்டணி சேர்ந்து கொண்டு, எனக்கு தெரிந்தவரை நான் நாடாளுமன்றத்தில் ஒரு 6 ஆண்டு காலம் பணியாற்றியவன் என்ற முறையிலும், 7 ஆண்டு காலம் துணை சபாநாயகராக இருந்தவன் என்ற முறையிலும், பதவி பிரமாணம் நேற்றைக்கு எடுத்துக்கொண்ட பொழுது கூக்குரலிட்டும் கூச்சலிட்டும் ஜனநாயக நெறிமுறைகளுக்கு எதிராகவும் தர்மத்திற்கு எதிராகவும் ஒரு சத்தம் போட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை நேற்றைக்கு தான் நான் பார்த்தேன். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது நீட் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கள்ளக்குறிச்சி விஷச்சாராய பிரச்சனையாக இருந்தாலும் முதலில் மெம்பராக பதவியேற்க அனுமதிக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு நீட்டை பொறுத்தவரை உங்களிடம் நான் தெளிவாக சொல்லிக்கொள்வேன். நீட்டை பொறுத்தவரையில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பெண்டிங்கில் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் சொல்வதை நாங்கள் கட்டுப்பட்டு செய்வதற்கு, அமல்படுத்துவதற்கு தயார் என்று மத்திய கல்வித்துறை HRD minister தெளிவாக பல முறை சொல்லியும் கூட அது லீக்கேஜ், கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜ் ஆயிருக்கிறது. அது சிபிஐ ஒரு பக்கம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறது, உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் நிலுவையில் இருக்கிறது. இந்த இரண்டும் சேர்ந்து என்ன உத்தரவு பிறப்பிக்கிறதோ அதை பாரத பிரதமர் தலைமையில் இருக்கின்ற மத்திய அரசாங்கம் கட்டுப்பட்டு நடைமுறைப்படுத்தும் என்பதில் யாரும் அச்சப்பட வேண்டாம், சந்தேகப்பட வேண்டாம். நாங்கள் கேட்பதெல்லாம் இது ஒரு கருப்பு தினம், இன்றைக்கு துக்க தினம் என்று சொல்வார்கள். இந்திய திருநாட்டில் பல சான்றோர் பெருமக்கள் எல்லாம் இந்திய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்ற புத்தகத்தை எழுதி ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன், நமக்கும் லண்டனுக்கு, லண்டன் நமக்கு இங்கிலாந்து நாடு தாய் நாடு என்று ஏற்றுக்கொண்ட நாடு இந்திய நாடு. ஆனால் அவர்கள் எழுதப்படாத சட்டத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். எழுதிய சட்டத்தை வைத்துக்கொண்டு நாம் ஆட்சி செய்கின்றோம். அப்படி இருந்தும் நெருக்கடி நிலைமையை கொண்டு வந்தது இந்திரா காந்தி அம்மையார். அதன் காரணமாக தான் புட்டோ என்ற பாகிஸ்தான் பிரதமர் that woman என்று சொன்னார், அந்த பொம்பளை என்று சொன்னார். அது அந்த புக்கு விற்று நிறைய பணம் சம்பாதிச்சாங்க, அது வேற விஷயம். அடிப்படையில் ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்பட்ட காங்கிரஸ் கட்சியோடு நாங்கள் தான் ஜனநாயகவாதி, சமூக நீதி என்று, திராவிட மாடல் அரசு என்று பேசி வருகின்ற முதலமைச்சர் அவர்களே, காங்கிரஸோடு உங்களால் எப்படி ஒத்து போக முடிகிறது என்பதை தான் நாட்டு மக்கள் புரிந்து கொண்டாக வேண்டும். அதை சொல்லதான் பாரதிய ஜனதா கட்சி இந்த உங்கள் பத்திரிகையாளர்கள் மூலமாக நாட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு அவேக்னஸ் ஏற்படுத்த வேண்டும் என்ற கடமையிலே இந்த கூட்டத்தை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம். எமர்ஜென்சியை பொறுத்தவரை நீங்கள் யார் வேண்டுமானாலும் எந்த கேள்வி கேட்டாலும் நாங்கள் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
தொடர்ச்சியா இடி, சிபிஐ அந்த மாதிரி ஒரு அமைப்புகளை வச்சு, மத்திய அரசுடைய அமைப்புகளை வச்சு மாநில அரசுகளுக்கு வந்து தொந்தரவு கொடுக்குறாங்க, குறைச்சல் கொடுக்குறாங்க. அப்படிங்கிறதுனால தான் இந்த அது போல இருக்கிறனால தான் கட்சிகள்லாம் நீங்க
சார், யார் குற்றம் புரிந்தாலும் சரி, தென்காசி மாவட்டத்திற்கு போங்கள், அங்கே இருக்கின்ற இயற்கை வளங்களை எல்லாம் வெட்டி விற்று கொண்டு இருப்பது யார்? எதற்கு கேரளாவுக்கு கல் போகிறது, மணல் போகிறது, மண் போகிறது? இதெல்லாம் தனியாருக்கு தாரை வார்க்கின்ற பொழுது பொதுமக்களாகிய நீங்கள், பத்திரிகையாளராகிய நீங்கள் தட்டி கேட்கின்ற உரிமை உங்களுக்கு இருக்கின்றது. அப்போ இடி அது தன் கடமையை செய்யும். இடி என்பது என்ஃபோர்ஸ்மெண்ட் விங், அது ஒரு தன்னாட்சி பெற்ற ஒரு சுதந்திரமான ஒரு நிறுவனம். அது மத்திய அரசாங்கம் சொல்லிதான் செய்கிறது என்ற எண்ணத்தை நீங்கள் தயவு செய்து பத்திரிகை மூலமாக தெரியப்படுத்தாதீர்கள். ஸ்டேட் ஆட்டானமி, அது வந்து அவங்க ஒரு தன்னாட்சியாக செயல்படக்கூடியவர்கள். இப்போ கள்ளக்குறிச்சியில் கூட சிபிஐ வேண்டும் என்று எங்களுடைய மாநில மதிப்பிற்குரிய தலைவர் அண்ணாமலை கேட்கிறார் என்று சொன்னால், யார் தவறு செய்திருந்தாலும், எங்கு குற்றம் நடந்திருந்தாலும், மெத்தனால் யார் சப்ளை செய்திருந்தாலும் அதை வெளியே கொண்டு வர வேண்டும், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். 60 உயிர்கள் போய்விட்டது. 60 குடும்பத்திலே 45 குடும்பங்கள் தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய குடும்பங்கள். அந்த குழந்தைகளெல்லாம் எப்படி படிக்க வைப்பது, அவர்கள் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய கவலையிலே மத்திய அரசாங்கம் அதை உற்று கவனிக்கிறது.
சிபிஐ வந்து விசாரிக்க சொல்றது வந்து அந்த வழக்குல இருக்கிறவங்கள தப்பி கேட்கறதுக்கு தான் அண்ணாமலை முயற்சிக்கிறார் மாநில தலைவர் அப்படின்னு RS Bharathi வந்து
RS Bharathi ஒரு வழக்கறிஞர் படித்தவர், வழக்கறிஞராக இருந்தவர். அவர் பொறுப்பற்ற முறையில் பேசுவதை நாமக்கல் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மிகவும் வன்மையாக நான் கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், 60 உயிர்கள் இறந்ததற்கு அண்ணாமலை தான் காரணம் என்று சொல்லியிருக்கிறார். தமிழக பாரதிய ஜனதா கட்சி இதனை கடுமையாக எதிர்க்கிறது. நாங்கள் அவர் மீது மான நஷ்ட வழக்கு போடுவதற்கு சட்ட நிபுணர்களோடு கலந்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.
10 வருஷம் பாஜக எமர்ஜென்சி பத்தி பேசவே இல்லையே.
சரியா கேட்கல சார், வாங்க எழுந்திரிச்சு வாங்க.
10 வருஷம் பாஜக 10 வருஷம் பாஜக ஆட்சியில் இருந்துச்சு. அப்போ எமர்ஜென்சி பத்தி பேசுது. இப்போ காரணம் என்னன்னு
இல்லை, ஆண்டு ஆண்டு தோறும் நாங்கள் அந்த விழா எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது பாராளுமன்றத்தில் பேசுகிறோம், சட்டமன்றத்திலையும் பேசிக்கிட்டு இருக்கிறோம், மக்கள் மன்றத்திலையும் பேசிக்கிட்டு இருக்கோம். புதுசாக இன்றைக்கி நாங்கள் ஒன்றும் பேசலையே.
எதிர்கட்சிகள் வலுவா இருக்கிறதுனால இந்த மாதிரியான
இல்லை, நீங்கள் பத்திரிக்கை படிக்கிறதில்ல, டிவி பார்க்கறதில்ல நினைக்கிறேன். காரணம், எமர்ஜென்சியில் அதிகமாக பாதிக்கப்பட்ட கட்சி பிஜேபி கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம். அது எங்களுக்கு எதிர்கட்சியாக இருந்தால் கூட உண்மையை நாங்கள் மறைச்சி பேசலை, அதிகப்படுத்தியும் பேசலை. இது தெற்கே வந்து கிருபலானியும் பெர்னாண்டஸ் எல்லாம் நம்ம கொல்லிமலையில் இருந்தது எங்களுக்கு நன்றாக தெரியும். இப்படி அதிகமாக பாதிக்கப்பட்ட இரண்டு மாநிலங்கள், ஒன்று உத்தரப்பிரதேசம், குஜராத். கட்சின்னு பார்த்தா எமர்ஜென்சியில் அதிகம் பாதிக்கப்பட்டது, அதை எதிர்த்து போராடியது, சிறை சென்றது, உயிர் தியாகம் செய்தது பிஜேபி கட்சிக்காரர்கள் தான். எனவே மக்களுக்கு நாங்கள் இது எடுத்து சொல்ல வேண்டிய கடமை பிஜேபிக்கு இருக்கிறது.
மோடி வந்து பாராளுமன்றத்தில் வந்து இதை 50வது ஆண்டு கணக்கிட்டு எமர்ஜென்சி பத்தி பேசியிருக்கிறதா
ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுறோம். ஒவ்வொரு வருஷமும் நம்ம கருப்பு தினமாக
கருப்பு தினம் நாங்கள் கொண்டாடிக்கிட்டு வரோம் சார். எப்போதுமே அதை எமர்ஜென்சியை வந்து பல கூட்டங்களில் பிரதமர், முன்னணி தலைவர்கள்லாம் நாங்கள் பேசிக்கிட்டு தான் வரோம். இன்றைக்கு உங்கள் மூலமாக இதை சொல்கிறோம், அதனால் உங்களுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கு.
50 ஆண்டுகள் ஆயிடுச்சு எமர்ஜென்சியை நாட்டில் படுத்தி.
ஆமாம்,
அதனுடைய பாதிப்பு இன்னமும் இருக்குங்களா? என்ன மாதிரி பாதிப்பு?
இருக்க பல உயிர்கள் போயிடுச்சு. போன உயிரை வாங்க முடியுமா? இல்லை தமிழ்நாடு அரசாங்கம் மாதிரி ஒரு உயிருக்கு 10 லட்சம்னு என்ன விலையாக நிர்ணயம் பண்ண முடியும்? அதனுடைய பாதிப்பு எத்தனை குடும்பம் அழிஞ்சிருக்கு, எவ்வளோ அவங்கெல்லாம் நமக்காக வந்து எழுத்துரிமை, பேச்சுரிமையை அம்மையார் இந்திரா காந்தி கொடுக்க மறுத்துட்டாருங்கிறது தானே பிரச்சனை.
ஏற்கனவே கட்சி வந்து கொடுத்துட்டாங்க, அந்த மீட்கணுங்கிறாங்க, அதுக்கு பல இடங்கள் மீட்கணும்னு சொல்றாங்க.
சார். நீட்டை பொறுத்த வரையில சார், உங்கள் மூலமாக நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு எழுதுங்க.
அந்த மாதிரி.
நீட்டை பொறுத்தவரையில் the order passed by the honourable Supreme Court of India, அதில் மாற்றம் ஏதாவது செய்ய விரும்பினா ஜஸ்டிஸ் ராஜன் இருந்தார்ல, அவர் தான் ஒரு கமிஷன் தலைவராக தமிழக முதலமைச்சர் 44 கமிஷனாக 84 கமிஷனாக போட்டிருக்காரு. அதில் ஒரு கமிஷன் சட்ட கமிஷன், அது AK Vijayarajan என்கின்ற ஒரு நீதிபதி மிக அழகாக சொல்லியிருக்கிறார். அவரை கூப்பிட்டு கேட்கணும், நீட்டை நிறுத்துறதுக்கு என்ன செய்யணும்னு. He is the right person, the Justice Rajan, to give suitable advice to the government of India. Review petition போடணும் சார் சுப்ரீம் கோர்ட்டில். எதுக்காக எலெக்ஷனில் 40க்கு 40 ஜெயிச்சுட்டு நீட்டை தூக்குறாரு தமிழக அரசுன்னு அவங்களுக்கு சப்ஜெக்ட் இல்லை சார். நீட்டில் மாற்றம் கொண்டு வர நினைத்தால் திமுக அரசு நாட வேண்டிய இடம் உச்சநீதிமன்றம். ரிவ்யூ பெட்டிஷன், சீராய்வு அல்லது மறு ஆய்வு பெட்டிஷன் தான் போட வேண்டுமே தவிர இது ஒரு மக்கள் பிரச்சனையாக, மாணவர்கள் பிரச்சனையாக இதை ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவது திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்கிறது. நான் கேட்குறேன் சார், நம்ம ஊரில் இருந்து அதிகமான மாணவ ஏழை எளிய தாழ்த்தப்பட்டவர்கள் அதிகமான எம்பிபிஎஸ் போகிறது இந்த மாவட்டத்தில் தான். ஃபார் எக்ஸாம்பிள் ராசிபுரம் போங்க, எத்தனை அறிஞர் பிள்ளைங்க இன்றைக்கி எம்பிபிஎஸ் படித்து வாழ்க்கையில் அவங்க அப்பா அம்மாவுக்கு உதவியாக இருக்கிறாங்க. இந்த நீட்டு இல்லைன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்காது. ஆனால் ஒரு குற்றச்சாட்டாகவும் சொல்லுகிறேன், எனக்கு அந்த உரிமை இருக்கிறது. பிரைவேட் மெடிக்கல் காலேஜ் அதிகமாக நடத்துபவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். அந்த நீட்டு இருந்தால் அவங்களுக்கு வருமானம் குறைவு. இப்போ ப்ரைவேட் காலேஜ் அவங்க நடத்துறதுனால அவங்கக்கிட்ட அட்மிஷன் போனால் அவங்களுக்கு வருவாய் கிடைக்கும். இதை மனதில் அடிப்படையாக வைத்து கொண்டுதான் நீட்டை எதிர்க்கிறது திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய அரசு. வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா immediately they should go to the Supreme Court to file a review petition, because Supreme Court தான் இது இந்த நீட்டை நடத்த சொல்லி உத்தரவு போட்டிருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாமல் இது அமுதா செத்து போச்சு, பாமா செத்து போச்சு, இப்படி பேசி மாணவர்கள் மத்தியிலே குழப்பத்தை உண்டு படுகிறார்கள். அரசியல் லாபத்திற்காக இந்த விஷயத்தை எடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்து.
முதுகலை மருத்துவக் கல்விகளுக்கான நீட் தேர்வு வந்து கடைசி நேரத்தில் ரத்து பண்ணதால மாணவர்கள்லாம் சிரமத்துக்குள்ளாகிறாங்க.
ரத்து பண்ணல சார், போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க.
போஸ்ட்போன் பண்ணதால அது கடைசி நேரத்தில் மாணவர்கள்லாம் சிரமத்துக்குள்ளானாங்கிறது விமர்சனம்.
ரத்துங்கிறது வேற, போஸ்ட்போன் பண்றது வேற. அது விரைவில் நடக்கும், அது நடக்கும். MCI Medical Council of India தேதியை தள்ளி வச்சிருக்கு. ஆனால் they will conduct the examination. வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க சார்.
சார், எமர்ஜென்சியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இப்போ ஏதாவது மத்திய பாஜக அரசு இழப்பீடோ அல்லது உதவி ஏதாவது செய்ய முடியும்?
அது நம்ம நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வாழ்த்துக்களை கூட தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் ரைட்லி ராங்லி அவர் நமக்கு எம்பி ஆகிட்டார். அவர் இதை பற்றி பார்லிமெண்ட்டில் ரைஸ் பண்ணணும். நாங்கள் ரிலீஃப் கொடுக்குறதா, எப்படி கொடுக்கறது, என்ன மாதிரி கொடுக்குறதுன்னு நம்ம மாண்புமிகு மோடியினுடைய அரசாங்கம் அது மறுபரிசீலனை செய்யும்.